வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தேவையானது வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கு. வரமிளகாய் 2 வரமிளகாய், தேங்காய் துருவல் கொஞ்சம். இப்போது கீரை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்குங்க. அதில் வெங்காயத்தை போடலாம். மிளகாய், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கீரை சேர்க்கலாம். இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் முருங்கைக்கீரை வந்து நல்லா வேகணும். அதனால் அதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைங்க. முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது, அதை வத்துற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விடலாம். முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தேங்காய் சேர்க்கலாம். தேங்காய் சேர்த்தா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பில் ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது தேங்காய் போட்டுட்டு. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த சமையல் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களையும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.